அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூரிலிருந்து பிரசன்ன ஜோதிடர் ஈஸ்வரி ராஜுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாமக்கோள் பிரசன்ன பலன். அதாவது நம்மள்ட்ட என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, எங்கள் குழந்தைக்கு ஒரு வயது ஆகுது, எங்கள் குழந்தைக்கு இப்போ நாலு நாளாக தொடர்ந்து காய்ச்சல் நிற்கவே இல்லை. டாக்டர்கிட்ட எடுத்துகிட்டு போய் மெடிசன்லாம் கொடுத்துருக்கோம். ஆனால் இன்னும் அந்த குழந்தை எந்திரிக்காமே படுத்துருக்குது. எங்கள் குழந்தைக்கு எதுவும் பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு அவங்க பயந்துக்கிட்டே நம்மள்ட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க கேள்வி கேட்ட நேரத்துக்கு நம்ம பிரசன்னம் போடுறோம். அந்த பிரசன்னத்தில் உதயம் ஆறிடம் பதினொன்றாம் இடமாக வருது. உதயத்தை நோக்கி பாம்பு வராரு. அதே போல் கவிப்பு ஆறாம் இடத்துலேருந்து கவிப்பு கவிக்கிறது மூன்றாம் அதிபதியான சந்திரனை கவிக்குது. அப்படிங்கிறப்ப உதயம் ஸ்திர உதயமாக வருது. அப்போ நோய் தாக்கம் அதிகமாக இருக்குது. அதே போல் கௌரி அப்படிங்கிறப்ப விஷ கௌரியாக வருது. அப்படிங்கிறப்ப அந்த குழந்தை நல்லா பயந்துருக்குது. நீங்கள் மெடிசனும் எடுத்துக்கிட்டு இருக்கீங்கிறீங்க, இருந்தாலும் நீங்கள் வந்து பள்ளிவாசல், தர்கா அந்த மாதிரி இடத்துல போய் நீங்கள் சிறகடிச்சிட்டு, அதாவது மந்திரிச்சிட்டு வாங்க, கண்டிப்பாக நோய் குணமாகும், விரைவில் குணமாகும். அதாவது இங்கே ஏழாம் அதிபதி நிவர்த்தி ஸ்தானாதிபதி உச்சத்தை நோக்கி போகிறதுனால கண்டிப்பாக விரைவில் குணமாகும் அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டது. இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் உங்களுக்கு பிரசன்னம் மூலயமா தீர்வு சொல்லிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு பிரசன்னம் தேவைப்படுறவங்க நீங்கள் என்னோடய நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். என்னோடய நம்பர் வந்து triple nine four zero three one eight five three. Sri Lalithambigai தாயார் ஜோதிட ஆய்வகம், திருப்பூர். நன்றி.